மனித வரலாற்றில போர்கள் பெரும் அழிவை ஏற்படுத்தியவை என்றாலும் அவை தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கும் தைரியத்திற்கும் சாட்சியங்களாக திகழ்கின்றன. அந்த வரலாற்றை உயிரோடு காட்டும் இடமாகத்தான் இம்பீரியல் வார் மியூசியம் டக்ஸ்போர்ட் விளங்குது. அண்மையில் லண்டனுக்கு சென்றபோது இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிடுறதுக்கு சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தது. இங்கே என்ன அதிசயம் என்றால் புலித்தலை பொறிக்கப்பட்ட பல விமானங்களை கண்டதும் ஆச்சரியமாக இருந்தது. இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் ஷையர் பகுதியில் அமைந்திருக்கிற இம்மியூசியம் விமான போர்களின் வளர்ச்சியை வெளிப்படுத்தும் உலக புகழ்பெற்ற அருங்காட்சியகமாகும். விமானங்கள், டேங்குகள், ஆயுதங்கள் மற்றும் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. டக்ஸ்போர்ட் விமான நிலையம் 1918 முதல் உலகப் போரின் இறுதியில் ராயல் ஏர்ஃபோர்ஸின் தளமாக நிறுவப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது இது பிரிட்டன் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகித்தது. பின்னர் 1970களில் இம்பீரியல் வார் மியூசியத்தின் ஒரு பிரிவாக மாற்றப்பட்டு பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இங்கு நடைபெறும் விமான கண்காட்சிகள் உலகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்குது. பழமையான மற்றும் நவீன போர் விமானங்கள் வானில் பறக்கும் காட்சிகள் பார்வையாளர்களை மயக்குகின்றன. டக்ஸ்போர்ட் மியூசியம் வெறும் காட்சியகம் மட்டுமல்ல, மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வரலாற்று ஆர்வலர்களுக்காக கல்வி நிகழ்ச்சிகளுக்கும் நடத்தப்படுகின்றன. போர் வரலாற்றின் மூலம் அமைதியின் அவசியம் என்பதையும் இந்த மியூசியம் நினைவூட்டுகிறது. இன்டர்நேஷனல் வார் மியூசியம் டக்ஸ்போர்ட் என்பது போரின் நினைவுகளை மட்டுமல்லாமல் மனித தைரியத்தையும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு வாழும் வரலாற்று களஞ்சியமாகும். உலகப் போரின் துயரங்களையும் அதிலிருந்து கிடைத்த பாடங்களையும் தலைமுறைகளுக்கு நினைவூட்டும் இந்த அருங்காட்சியகம் உலக அமைதிக்கான ஒரு மௌன தூதராக திகழ்கிறது.
That's all right.
This is the other one.
Competition was actually run by Manchester. The other in Manchester were designed by Lord Chadwick, 1937. But again, largely a wooden frame aeroplane. Some people think it was one of the most beautiful aeroplanes actually produced in the 1930s. Maybe. I'm of the persuasion that I think when I look at that.
Is it now into
Well, there'll be a
Yeah.
Yes.